லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து. வணக்கம். பழங்குடி மக்களுடைய முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு கல்வி, பட்டியலினத்தவர்களுடைய நலம், தமிழ் எழுத்து சீர்திருத்தம் அப்படின்னு பல துறைகளில் சிறந்து விளங்கி இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய புயல், வெள்ளம், வறட்சி பாதிப்பின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் ஏற்பாடு செய்து மக்களுடைய துயரத்தை துடைத்து கோபாலகிருஷ்ண கோகலே அவர்களுடைய சேவையால பெரிதும் கவரப்பட்டு இந்திய ஊழியர் சங்கத்தில் சேர்ந்து ஐம்பத்தைந்து ஆண்டுகள் அரும் தொண்டு ஆற்றிய ஒரு தமிழக அந்தணர் தான் sr vengadaraman அவர்கள். கோயம்புத்தூரை அடுத்த சிங்காநல்லூர்ல மார்ச் பதினாலு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு அன்னைக்கு பிறந்தவர் தான் sr vengadaraman. இவருடைய தந்தை எஸ் ஏ ராமகிருஷ்ண ஐயர், தாயார் கிருஷ்ணவேணி அம்மாள். கோயம்புத்தூர்ல தன்னுடைய பள்ளிக்கூட படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா சென்னை பச்சையப்பன் கல்லூரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிஏ பட்டம் பெற்றார் sr vengadaraman. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை சட்டக்கல்லூரியில பிஎல் பட்டம் பெற்று அதுக்கு அடுத்த ஆண்டே வழக்கறிஞர் தொழில் செய்ய ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காவேரி அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார் sr vengadaraman. பள்ளிக்கூட நாட்களிலேயே sr vengadaraman அவர்களுக்கு டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார், பண்டிட் மதன் மோகன் மாளவியா, ரவீந்திரநாத் தாகூர், வி எஸ் ஸ்ரீனிவாச சாஸ்திரி போன்ற பல தலைவர்கள் கிட்ட ஈடுபாடு உண்டாகுது. அவர்களுடைய பேச்சுகளாலையும் எழுத்துகளாலையும் பெரிதும் ஈர்க்கப்படுகிறார் sr vengadaraman. Gopalakrishna Gokhale மற்றும் அவர் ஆரம்பித்த இந்திய ஊழியர் சங்கத்தை பற்றி கேட்க கேட்க தேச தொண்டுல ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை மிக அதிகமாக வர ஆரம்பிக்குது எஸ் ஆர் வெங்கட்ராமனுக்கு. அதன் விளைவாக இந்திய ஊழியர் சங்கத்தினுடைய உறுப்பினர்களான என் எம் ஜோஷியும் ஜி கே தேவதாரும் கோயம்புத்தூர் வந்த சமயத்துல அவர்களை சந்தித்து உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது sr vengadaraman அவர்களுக்கு. அந்த சந்திப்பு எஸ் ஆர் வெங்கட்ராமனுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக அமைகிறது. தாம் பார்த்துட்டு வந்த வழக்கறிஞர் தொழிலையே விட்டுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய ஊழியர் சங்கத்துல ஒரு பயிற்சியாளராக சேர்ந்து அதற்கு பிறகு ஐம்பத்தைந்து ஆண்டுகள் அந்த சங்கத்தில இருந்து பல அருந்தொண்டுகளை ஆற்றி, அது மட்டும் இல்லாம அந்த சங்கத்தினுடைய தலைவர் பொறுப்பையும் வகித்தார் sr vengadaraman. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள்ல பவானி நதியில வெள்ளம் ஏற்பட்டப்போ பாதிக்கப்பட்ட குடிசைவாசிகளுக்கு புதிய குடிசைகளை கட்டித் தருவதற்கு ஏற்பாடு செய்தார் sr vengadaraman. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள்ல சீர்காழி பகுதியில வெள்ளம் ஏற்பட்ட போது பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நிவாரணம் கிடைப்பதற்கு பெரிதும் உதவினார் sr vengadaraman. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல மறுபடியும் சீர்காழியில புயல் ஏற்படுகிறது. அப்போ அந்த புயல்ல இடிஞ்சு போன இரண்டு பட்டியலின மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை மறுபடியும் கட்டி கொடுத்து உதவுகிறார் எஸ் ஆர் வெங்கட்ராமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்துல வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட அலகாபாத், பஸ்தி, பைஜாபாத், மீர்ஜாபூர், வாரணாசி ஆகிய இடங்களுக்கு போய் பார்வையிட்டு நிவாரண பணிகள் இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கிடைப்பதற்கு உதவி செய்தார் எஸ் ஆர் வெங்கட்ராமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குஜராத்ல மச்சு அணை உடைஞ்சதுனால ராஜ்கோட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மோர்வியில வெள்ளம் ஏற்படுகிறது. அப்போ இந்திய ஊழியர் சங்கத்தின் சார்பாக நன்கொடை அளித்து அவர்களுக்கு நிவாரணம் கிடைப்பதற்கு உதவி செய்கிறார் எஸ் ஆர் வெங்கட்ராமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆந்திரத்துல அனந்தபூர், சித்தூர், கடப்பா ஆகிய இடங்களும் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் பகுதியும் வறட்சியால பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. அப்போ இலவச பால் விநியோகத்திற்கு உதவி செய்தார் எஸ் ஆர் வெங்கட்ராமன். வெங்கட்ராமன் இளைஞர்களுடைய அறிவு வளர்ச்சியை கருத்தில் கொண்டு இந்திய ஊழியர் சங்கத்தில் ஒரு நல்ல நூலகத்தை அமைப்பதற்கும் வழி செய்தார். வெங்கட்ராமன் பழங்குடி மக்களுடைய நிலையை உயர்த்த பெரிதும் பாடுபடுகிறார். அவர்களுக்காக பல நடுநிலை பள்ளிகளை அமைக்கிறார். தோடா கோடா பழங்குடி குழந்தைகளுக்காக உதகை நீர்காசி மண்டியில் இருக்கக்கூடிய தக்கர் பாபா குருகுலம், ஏனாதி பழங்குடி குழந்தைகளுக்காக சில்லக்கூர் சர்விண்டியா பள்ளிக்கூடம், மலப்புரம் கோழிக்கோடு பகுதிகளில் உள்ள பணியன் காட்டு நாயகன் இன குழந்தைகளுக்காக தேவதார் பள்ளிக்கூடம், இது எல்லாத்தையுமே அமைச்சு கொடுக்கிறாரு எஸ் ஆர் வெங்கட்ராமன். வெங்கட்ராமன் பட்டியலினத்தவர்களுடைய நலன்ல பெரிதும் அக்கறை கொண்டிருந்தவர். மங்களூர்ல தாழ்த்தப்பட்ட வகுப்புகள் அமைப்பு நடத்திய பள்ளிக்கூடத்தினுடைய காரியதரிசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை செயல்படுகிறார். இவர் சென்னை பட்டியலின சேவக சங்கத்தினுடைய காரியதரிசியாகவும் பணியாற்றுகிறார். சாரண இயக்கத்திலையும் சேர்ந்து இவர் அரும்பணியாற்றுகிறார். சாரண முகாம்களை அடிக்கடி அமைத்து இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு உதவுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய சாரண இயக்கத்தினுடைய தலைமை கமிஷனராகவும் எஸ் ஆர் வெங்கட்ராமன் நியமிக்கப்படுகிறார். இந்திய சாரணியம் என்பது என்ன, சாரணிய பாட்டுக்கள் அப்படின்னு இரண்டு புத்தகங்களை எஸ் ஆர் வெங்கட்ராமன் எழுதுகிறார். இவருடைய பணிகளை பாராட்டி சாரண இயக்கம் இவருக்கு தகுதி பதக்கம் அளிக்கிறது. வெங்கட்ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுடெல்லியில் இருக்கக்கூடிய இந்திய உலக விவகாரங்கள் அவை சென்னை கிளையினுடைய காரியதரிசி பொருளாளர் பொறுப்புக்கு நியமிக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கொழும்புல நடந்த மாநாட்டில் கலந்துக்கிறாரு. உலக நாடுகளை பற்றிய செய்திகளை பரப்புவதற்காக அரசு சார்பற்ற அமைப்புகள் நடத்திய மாநாடு தான் அந்த மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த அவையினுடைய துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். வெங்கட்ராமன் சென்னை சேவா சமாஜம், இந்திய சமூக பணி மாநாடு, குழந்தைகள் நல இந்திய கவுன்சில் முதலிய ஸ்தாபனங்களுடைய உதவி தலைவராகவும் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு Madras school of social work தொடங்கப்பட்ட போது அதனுடைய கௌரவ இயக்குநராக இவர் பணியாற்றுகிறார். பல சமூக சேவை மாநாடுகளுக்கு தலைமையும் தாங்குகிறார். அவர் ஆற்றிய சேவைகளை பாராட்டி ஐம்பத்தி ஓரு சமூக சேவை அமைப்பினரும் அன்பர்களும் சேர்ந்து மார்ச் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சென்னை ராஜ்பவன்ல ஆளுநர் தலைமையில நடந்த விழால அவருக்கு வாழ்த்து மடலும் அளிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுல தமிழ் எழுத்து சீர்திருத்தம் குறித்து எஸ் ஆர் வெங்கட்ராமன் ஒரு கட்டுரை எழுதுறாரு. அவர் ஒரு சிறந்த புத்தக விமர்சகரும் எழுத்தாளரும் கூட. காந்தி தாத்தா கதை, மகாதேவ கோவிந்த ரானடே, அன்னி பெசன்ட் அம்மையார், பாரத பழங்குடிகள், கைக்குத்தலரிசியும் மில்லரிசியும், ஜவஹர்லால் நேருவின் கடிதங்கள், குமாரி இந்திரா நேருவுக்கு எழுதியவை ஆகிய புத்தகங்கள் எல்லாத்தையும் எஸ் ஆர் வெங்கட்ராமன் எழுதியிருக்காரு. வி எஸ் ஸ்ரீனிவாச சாஸ்திரி எழுதிய இந்தியாவில் பெண்களும் உரிமைகளும் நிலையும், பிரோஷா மேத்தா வாழ்க்கையும் காலமும் ஆகிய நூல்களை தொகுத்தும் வெளியிட்டிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ் எழுத்தாளர்கள் சங்க குழுல உறுப்பினராக இருந்திருக்காரு. மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பாளராகவும் எஸ் ஆர் வெங்கட்ராமன் திகழ்ந்திருக்கிறார். வெங்கட்ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு annamalai பல்கலைக்கழகத்தினுடைய செனட் உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். சென்னை ஆசிரியர்கள் பொதுநோக்க சங்கமும் தென்னிந்திய ஆசிரியர்கள் சங்கமும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடத்திய கல்வி வாரத்திற்கு தலைவராக இருந்து சோஷலிஸ்ட் சமூகத்தில் கல்வி திட்டம் பற்றி சொற்பொழிவும் ஆற்றியிருக்கிறார் எஸ் ஆர் வெங்கட்ராமன். டிசம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அன்னைக்கு பம்பாயில காலமாகிறார் எஸ் ஆர் வெங்கட்ராமன். சென்னை கஸ்தூரி ஸ்ரீனிவாசன் ஹாலில் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி எஸ் மோகன் தலைமையிலான குழுவால மார்ச் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அன்னைக்கு எஸ் ஆர் வெங்கட்ராமன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா, அவருடைய பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. ஃப்ரண்ட் லைன் இதழ் ஆசிரியர் என் ராம் அவருடைய உருவப்படத்தை திறந்து வைக்கிறார். ஒரு நினைவு மலரும் அப்போது வெளியிடப்படுகிறது. இவ்வாறாக பழங்குடி மக்களுடைய வாழ்க்கைக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட, அவர்களுக்காகவே இந்த தமிழ் சமுதாயத்தில் மிகப்பெரிய அருந்தொண்டு ஆற்றிய அந்தணர் எஸ் ஆர் வெங்கட்ராமன் அவர்களுடைய வாழ்க்கையை, அவருடைய அருந்தொண்டை இன்றைய காணொலியில உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலை ஏழு மணிக்கு அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள் ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்முடைய Pesu Tamizha Pesu சேனல்ல தொடர்ந்து காணொலிகள் வரும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய காணொலிகளை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுடைய வீடியோஸ் தொடர்ச்சியாக பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலேயே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.